வணக்கம். அடித்து ஆடும் தவெக திடீரென அதிமுகவிற்கு அதிர்ச்சி கொடுத்த தவெக கட்சி தலைவர் நடிகர் Vijay செயலால் பரபரப்பில் அரசியல் களம்.
விஜயின்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
விஜயின் அரசியல் பிரவேசத்தால் தமிழக அரசியலில் அனல் பறக்க தொடங்கியுள்ளது.
அதன்படி
அதன்படி தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அனைத்து கட்சிகளும் கூட்டணி குறித்து ஆலோசித்து வருகின்றனர்.
குறிப்பாக
விஜயின் tamilaga vetri Kazhagam கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் என்று பரவலாக பேச்சுக்கள் அடிபட்டு வந்தன.
அதேபோல்
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜயை விமர்சிக்க வேண்டாம் என்று தனது கட்சியினருக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.
இதனால்
Vijay அதிமுக கூட்டணி ஏற்படும் என்று அரசியல் நோக்கர்களும் கருதி வந்தனர்.
ஆனால்
Vijay அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதில்லை என்ற தெளிவான நிலைப்பாட்டில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறிப்பாக
மாநாட்டிலேயே தங்களது தலைமையேற்று வரக்கூடிய கட்சிகளுடன் தான் கூட்டணி என்று Vijay அவர்கள் மறைமுகமாக தெரிவித்திருந்தார்.
இருப்பினும்
பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு அரசியல் நோக்கர்களும் Vijay அவர்களது அந்த பேச்சை தெளிவாக புரிந்து கொள்ளாமல் அதிமுகவுடன் Vijay அவர்கள் கூட்டணி வைக்க பார்க்கிறார் என்று விமர்சனங்களை முன்வைத்தனர்.
இந்த நிலையில்
தற்போது Vijay அவர்கள் செய்துள்ள செயல் ஒன்று அதிமுகவுடன் கண்டிப்பாக கூட்டணி இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் அமைந்துள்ளது.
அதாவது
தமிழகத்தை ஆட்சி செய்தவர் மற்றும் ஆட்சி செய்த கட்சிகளின் ஊழல் பட்டியல்களை தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் தயார் செய்து வருவதாக கூறப்படுகிறது.
அதன்படி
திமுக மற்றும் அதிமுகவை குறிவைத்து வழக்கறிஞரின் உதவியோடு இந்த பட்டியலை Vijay அவர்கள் தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது.
அதிகாரப்பூர்வமாக
திமுக மற்றும் அதிமுகவினரை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தீவிரமாக இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
அடுத்த மாத
இறுதியில் மக்கள் சந்திப்பை Vijay அவர்கள் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். அப்போது இந்த இரண்டு கட்சிகள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து Vijay அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார்.
அப்போது
இந்த கட்சிகள் மீது வெறுமனே குற்றச்சாட்டுகளை மட்டும் முன்வைக்காமல் ஆதாரத்தோடு மக்கள் மத்தியில் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக Vijay அவர்கள் இந்த முயற்சியில் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
உரிய இதன் மூலம்
தற்போது Vijay அவர்கள் அதிமுகவுடனும் கூட்டணி வைக்கப் போவதில்லை என்பது தெளிவாகி இருக்கிறது.
இது
விஜயின் கூட்டணிக்காக காத்திருந்த அதிமுகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதன் மூலம்
சீமான் போல் வரும் காலங்களில் அதிமுகவும் விஜயின் tamilaga vetri Kazhagam கட்சியின் மீது விமர்சனங்களை முன்வைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திமுக மற்றும்
அதிமுக கட்சிகளின் ஊழல் பட்டியலை தயார் செய்து அடுத்த மாத இறுதியில் மக்கள் சந்திப்பை மேற்கொண்டு பிரச்சாரம் செய்ய Vijay அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தமிழ்நாடு முழுவதும்